இன்றைக்கி நாம் கரகர மொறுமொறுன்னு அவல் உதிர் பொரி செய்ய போகிறோம். இது நல்லா வெல்லம் போட்டது, டேஸ்ட் அருமையாக இருக்கும், லோ கலோரி. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எந்த வெதர்லையும் பருவ காலங்கள்லையும் சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவல் பொரிங்கிறது பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இது வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், நீங்கள் அப்படியே போட்டுறக்கூடாது. வறுத்து போடும் பொழுது நல்ல மொறுமொறுப்பு கொடுத்துரும். இதில் கொஞ்சம் நெல் குப்பை அது போல் இருக்கும், சலிச்சுக்குவோம். நான் நூறு உலக்கால் நாலு உலக்கு கோபுரமாக எடுத்துக்கிறேன். இது நிறைய காணும், அதாவது நிறைய உபரியாகும். நல்லா சலிச்சு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். என்னோட இந்த அவல் பொரி சுத்தமாக இருக்குது. ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் குப்பையாக கிடைக்கும். இதை எடுத்துட்டு இப்போ அந்த சட்டியிலே போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வறுக்கும் பொழுது நல்லா பஃப்டு ஆகிக்கும். தட்டையாக இருக்கிறது சூடு பட்டோன்னே மொறுமொறுன்னு கிறிஸ்பி ஆயிரும். எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிடுவோம். எள்ளு போட்டுக்கிறேன், கருப்பு எள்ளு. நீங்கள் நாலு பங்கு அவல் பொரி எடுத்திருக்கீங்களா, இந்த இந்த நான் நம்ம இன்னுமே சேர்க்க போகிற பொருட்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு பங்கு வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கருப்பு எள்ளு சனிக்கு பிரீத்தி, நல்லா படபடன்னு வெடித்து வந்தோன்னே போட்டுருங்க. பொட்டுக்கடலை கொஞ்சம் சூடு காட்டி எடுத்துக்குவோம். அதுபோல் வேர்க்கடலை சூடு காட்டி எடுத்துக்குவோம். தேங்காய் ப பற்கள் என்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நல்லா பல்லு பல்லாக போட்டு அதையும் வதக்கி கொட்டிக்கிங்க, அருமையாக இருக்கும். நாலு பங்கு பொறுக்கி ஒரு பங்கு கோபுரமாக வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் முழுகிற அளவு தண்ணி. உங்களுக்கு அப்படி கணக்கு தெரியலன்னா அரை பங்குக்கு கொஞ்சம் ஒரு நூல் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கிங்க. இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டேன். இப்போ பதம் வந்து, அதாவது ஒரு பதம், ஒரு கம்பி, ரெண்டு கம்பி, சளிஞ்ச பதம், தக்காளி பதம், அதெல்லாம் கடந்து டங்கு பதம்னு வரணும். இப்போ நான் சும்மா உங்களுக்கு அப்படி தண்ணியில் போட்டு காமிக்கிறேன், கரையும். அதுக்குள்ளே நம்ம இந்த எல்லா பொருட்களையும் கலந்து வச்சுக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நுரைச்சி வரும் பொழுது நீங்கள் ஒரு பத்து சதவீத ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடணும். இது கூட கொஞ்சம் பாருங்கள் கைக்கு வரல. அடுத்தது பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா கைக்கு வரும். நான் கேமரா பிடிச்சிட்டு எடுக்கிறதுனால நான் கொஞ்சம் தடுமாறுறேன். இதுதான் பதம். இதை எடுத்து நீங்கள் ஒரு சில்வர் தட்டில் போட்டிங்கன்னா நல்லா டங்குன்னு ஒரு சவுண்டு வரும். அதுதான் பதம். அப்போ நம்ம தாமதிக்காமல் இந்த க பொரி, இதை வறுத்த பொருட்களை உடனே போட்டு கிளறணும். எல்லாம் ஒன்று சேர்ந்து பார்த்திங்களா சவுண்டு வருது. எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக இப்போ சிம் பண்ணிட்டோம், பத்து சதவீதத்தையும் சிம் பண்ணிட்டோம். நல்லா கிளறி கொடுத்த உடனே, ஏன்னா இது உதிர் பொரின்னு சொல்கிறோம் இல்லையா, பாருங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அரிசி மாவு போடுறதுக்கு முன்னாடியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க.
எல்லாமே ஒன்று சேர்ந்துருச்சு. அரிசி மாவு அரை டீஸ்பூன் தான் போடுறேன், இல்லாட்டி உங்களுக்கு பிடிக்க வந்துடும். அதனால தான் இது உதிர் பொரின்னா நம்மளுக்கு அள்ளி சாப்பிட்றதுக்கு, குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நிறைவாக நிறைய காணும். அதனால் ரெண்டு பெரட்டு பெரட்டின உடனே வேறு ஒரு தட்டுக்கு போட்டுருங்க. இதிலே வச்சுருந்தீங்கன்னா அரிசி மாவு கரிஞ்ச வாடை வரும். தட்டில் மாற்றினதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்தில் தானாகவே உதிர்ந்து கொடுத்துக்கும். பாருங்க, இப்படி பத்து நிமிஷத்தில் இதை நம்ம ஒரு டப்பாவில் சேகரம் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்லாம். உதிர் அவல் பொரி உங்களுக்கு பிடிக்கும் பட்சத்தில் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.